என்ன முடியாத முயன், நான் ஊருக்கே வரல போ. அப்படி இதை பார்த்துட்டு சொல்லலையா?
நான் இதை பார்க்கலடி.
நான் பிராங்க் ஆகல, நீ தான் பிராங்க் ஆகி போய் நிற்க எப்படி?
வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாள் கழிச்சு வந்து அம்முவை வந்து ப்ராங்க் பண்ண போகிறோம். எப்படி ப்ராங்க் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஈவினிங் வந்து ஊருக்கு கிளம்புறோம், ஓகேவா? அந்த பஸ் டிக்கெட் வந்து கேன்சல் ஆச்சு அப்படின்னு சொல்லி சொல்ல போகிறேன். அம்மு ஊரில் வச்சு நிறைய பிளான் போட்டு வச்சிருக்கா, நிறைய விஷயங்கள் பண்ணணும்னு சொல்லி மூணு நாளாக தூங்கவே இல்லை, பேக்கிங்லாம் பண்ணி வச்சிருக்கா. இந்த விஷயத்தை அவட்ட சொல்லும்போது அவள் என்ன ரியாக்ட் பண்ண போறா அப்படிங்கிறது பயங்கர ஃபன்னாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ள போகலாமா? தெய்வம் இருப்பது எங்கே, அது இங்கே வேறெங்கே.
என்ன
கிளம்பிட்டியா? இன்னும் ஆறரைக்கு ரெடியாக ஆகணும். இப்போவே எல்லாத்தையும் பேக் பண்ணி ரெடியாக வையமோ.
அதெல்லாம் ரெடியாக தான் இருக்கேன். இப்போ தம்பி போய் நான் கூப்பிட்டு வந்தேன் ஸ்கூல்ல.
இன்னும் டைம் என்ன இருக்குது? இன்னும் ஆஃப் அன் ஹவர் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆ இப்போவே போனதான்
ஒரு விளாக் ஒன்று எடுக்கிறோம், அப்படியே அப்லோட் பண்ணுறோம். ஓகே?
பிளாகா
ஆமாம். இப்போ என்னன்னா, எனக்கு என்ன எனக்கு என்ன ஆசைன்னா, நீ என்கிட்ட நேற்று சொன்னல, ஊருக்கு போய் இங்கெல்லாம் போகணும், உன் ஃப்ரெண்டை பார்க்க போகணும், கன்னியாகுமரி பார்க்க போகணும், எல்லாம் பார்க்க போகணும்னு சொன்னல.
என்ன கன்னியாகுமரிக்கா?
கன்னியாகுமரி ஏதோ கிளாஸ் கிளாஸ் பிரிட்ஜு கிளாஸ் பிரிட்ஜு என்ன பிரிட்ஜு என்ன bridge?
கன்னியாகுமரியில் ஏதோ இது போட்டிருக்காங்க. ஆமாம், கிளாஸ் பிரிட்ஜ் போட்டிருக்காங்க, சூப்பராக இருக்கான். Glass bridge, glass
Glass first கிளாஸா செகண்ட் கிளாஸா?
tumbler glass
Glass.
glass bridge போட்டிருக்காங்களாம்.
ஆமாம், அதை வந்து சரி சரி, எல்லாம் பேக் பண்ணி வச்சிட்டியா?
அதை பார்க்க போகலான்னு சொல்லிட்டு இருக்கேன். வாங்கன்னா வர மாட்டேங்கிங்க. எல்லாம் பேக் பண்ணியாச்சு.
ம்
ஊருக்கு போயிட்டு நிறைய பிளான் வச்சுருக்கோமோ.
ஆ ம் ம்
என்ன பிளான் தெரியுமா? ஃபஸ்ட்டு தீபாவளி, சி தீபாவளியே பொங்கல், சாரி பொங்கலுக்கு முந்தின
நான் வந்து உன்னையெல்லாம் வச்சு நான் என்ன பண்ணுறது சத்தியமாக புரியல.
இல்லை, இப்போ இப்போ என்னைக்காவது பேக்கிங் பண்ணியிருக்கேன்.
உட்காந்து உட்காந்து பேசுவோம். உட்காரு, கீழே உட்காரு.
நான் தான் அவ்வளோத்தையும் பண்ணுறேன்.
சரி விடு விடு விடு, கோவப்படாத. நீ பண்ணால் பொறுப்பாக பண்ணுவீ அப்படிங்கிறதுக்காண்டி விட்டுருப்பேன் நான்.
ஆமா
ஸோ நான் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தேனா, வேலை பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு பாப்பா மெசேஜ் வந்துச்சு.
ஆமாம். ம் பாப்பா மெசேஜா?
பாப்பா மெசேஜ் இல்லை, பாப்பப் மெசேஜ்.
பாப்பப் மெசேஜா?
ஏன் இப்படி இருக்க?
நீ என் காலில் பாப்பா மெசேஜ்னு கேட்டு.
பாப்பா மெசேஜ் கிடையாது, பாப்பப் மெசேஜ்னா மொபைல் நோண்டிட்டு இருக்கும்போது டக்குன்னு ஒரு மெசேஜ் வரும்.
ம் சரி,
அந்த மெசேஜை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது மெசேஜ் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது
யாரா ஏதாவது சொன்னாங்களா?
இல்லை அம்மோ, அந்த நம்ம டிக்கெட் புக் பண்ணியிருந்தோம்ல, அந்த டிக்கெட் கேன்சல்னு வந்துட்டு.
என்னது?
சத்தியமாக விளையாடலை.
அவன் தொழிய உரிச்சிருவேன், விளாடாதீங்க.
இல்லை இல்லை விளையாடலை. இல்லை இல்லை உண்மையிலே நான் மெசேஜ் எடுத்து பாரு உனக்கு தெரியும். மொபைல் எடுத்து மொபைல் எடுத்து பாரு உனக்கு தெரியும். நான் ஏன் போய் சொல்ல போகிறேன்னு சொல்லு. எனக்கு அதான் ரொம்ப கஷ்டமாயிட்டு. இப்போ வந்து இப்போ என்ன பண்ணலாம் நீயே சொல்ல. எனக்கு
கேன்சல் ஆயிட்டா? எப்படி கேன்சல் பண்ணுவாங்க?
ஏதோ வந்து வண்டியில் வந்து ஏதோ பழுது காரணமாக கேன்சல் ஆகிட்டுன்னு சொல்லி போட்டாங்க.
அதெல்லாம் வண்டி முன்னாடி அவங்க ரெடி பண்ண மாட்டாங்களா?
தெரில
இப்போ வந்து கேன்சல் பண்ணி ஈவினிங் டிக்கெட் போகணும், நீ எப்போ கேன்சல் ஆயிட்டீங்க?
என்ன செய்யலாம் பேசாம.
அவன் காசு திருப்பி இருந்தானா?
காசு திருப்பி தரலாம், ரீஃபண்ட் பண்ணி விட்ருவாங்க, பிரச்சனை கிடையாது.
கூட எக்ஸ்ட்ரா ஐயாயிரம் போட சொல்லுங்க. இப்போ இப்போ நான் அடுத்த பஸ்ஸுக்கு போகணும்னா காசு வேண்டாமா?
ஐயாயிரம் போடுவாங்க நல்லா.
ம் நான் ஒரு வழி சொல்ல கேளு.
என்ன
மொபைல் எடுத்துகிட்டு வா. அந்த டிக்கெட் நம்பிட்டு வேண்டாம், ஓகேவா? வேறு ஏதாவது டிக்கெட் இருக்கான்னு பார்ப்போம்.
அவங்க வேற ஏதாவது பஸ்ஸில் புக் பண்ணி கொடுப்பாங்களா?
எதுவுமே கிடையாது. டிக்கெட்டை பார்ப்போம் வா.
டிக்கெட்டை போடுங்கன்னா ஒரு டிக்கெட்டை போட தெரியாது. உங்களெல்லாம் வச்சு ஒண்ணுமே செய்ய முடியாது. ஊருக்கு போகிற நேரத்தில் சொல்லுவீங்க எல்லாம்.
நான் சொன்னாடி அவன் சொன்னாடி நான் சொன்ன லூசு போய் உள்ள.
அவன் சொன்னா இவன் சொன்னான், அவன் சொன்னா அவனுக்கு அறிவு இல்லையா? உனக்கு எங்க போச்சு அறிவு?
அவன் ஃபோன் நம்பர் இருக்கு, ஃபோன் பண்ணி கேளுப்போம்.
கேட்க வேண்டியதானே, ஏன் டிக்கெட்டை கேன்சல் பண்ணு?
சும்மா உட்காந்து ஏதோ அவசரத்துக்கு சரி முன்னாடி சொல்லுமேன்னு சொன்னால் நீட்டிட்டு ஆகிடலாம். ரெட் பஸ் போடு, திருநெல்வேலி டு பெங்களூர் டு திருநெல்வேலி போடு, ஓகேவா?
ம்
டிக்கெட் ரேட்டு அப்படி இருக்கு பாரு.
ம்
எவ்வளோ இருக்கு டிக்கெட் பாரு,
அம்மோ
எவ்வளோ இருக்கு?
அம்மோ மூவாயிரத்தி மூவாயிரத்தி இரநூறுவாவா
லூஸு கணக்கு தெரியாதா? மூவாயிரத்தி எண்ணூறுரூவா போட்டிருக்கான். ஒரு ஆளுக்கு ரெண்டு ஆளுக்கா பாரு.
ஒரு ஆளுக்கு? அம்மா
அது என்னடி வெளியே ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா போட்டிருக்கான், உள்ளே போனால் ஸ்லீப்பர் மூவாயிரத்தி இரநூறுவா போட்டிருக்கான்.
நம்ம உட்காந்து போகிறதுக்கு ஒரு ரேட்டு, இதுக்கு ஒரு ரேட்டா? என்ன அம்மோ இது?
அது அப்படிதான்
பஸ்ஸு விற்கானுங்களா இல்லை பஸ்ஸு வந்து டிக்கெட்டு கொடுக்கானுங்களா அம்மோ?
ஒன்றும் செய்ய முடியாது, அவங்க கஷ்டம்தான்.
கவர்மெண்ட் பஸ் கிடைக்காதா?
கவர்மெண்ட் பஸ் கடைசி நேரத்தில் இருக்கான்னு பாரு, இருந்தால் இல்லையே வந்துடும்ல. இருக்கா பாரு.
அதெல்லாம் வச்சு ஒன்றுமே பண்ண முடியாதம்மோ.
ம்
டிக்கெட்டை போடுங்கன்னு சொல்லியிருக்கேன், இதுக்கு மேலே நான் என்ன?
சரி விடு அம்மா, அதுதான் ரொம்ப எதிர்பார்க்கக்கூடாது வாழ்க்கையில். ஊருக்கு போகிறோம் ஊருக்கு போகிறோன்னு ஒரு வாரம் தூங்காமல் இருந்தோன்னா அப்படி தான் கேன்சல் ஆகும்.
ஆமாம், உங்களை நம்பி உட்காந்து அப்படிதான்.
ம் ம் சரி ரைட்டு, ஒன்றும் செய்ய முடியாது, விட்டுரு. சரி நான் ஒரு ஐடியா சொல்லேன் கேளு. பேசாமல் வந்து இல்லை இல்லை அந்த மாதிரி கொடுமைக்காரன் கிடையாது அம்மா.
என்ன இப்போ என்ன எல்லாம் பெட்டி படிக்கெல்லாம் தூக்கி உள்ள வைக்கணுமா?
பேசாமல் லிஃப்ட் கேட்டு ஊருக்கு போயிடும். நானும் சுபியும் முன்னாடி கிடைக்கிற வண்டியை பிடிச்சி போகிறோம், நீங்களும் சரணம் பின்னாடி வந்துருங்க, முடிஞ்சுது, அவ்வளோதான்.
நாங்களா?
இப்போ ஆரம்பிச்சுன்னா கரெக்டாக இருக்கும், காலுக்குள்ளே போயிடலாம்.
ஆமாம், பொங்கலுக்கு மறுநாள் நாங்கள் வந்து இறங்குவோம், பரவாயில்லையா?
நீங்கள் பின்னாடி வாங்க, அப்புறம் ஊருக்கு போகணும்ல, வேற என்ன செய்ய
நீ விளையாடாத அம்மு, எனக்கு எரிச்சலை கிளப்பிட்டு இருக்காம உட்காந்து. அப்புறம் மூவாயிரத்தி எழுநூறுவா டிக்கெட் காமிக்கான் எல்லா பஸ்லையும். எந்த பஸ்லையும் புக் பண்ணுவேன் கடைசி நேரத்தில்?
செய்ய முடியாது, விட்டுறமோ.
பாய் தான் நினைக்கிறேன்.
சரி விடு. இந்த இந்த வாட்டி போகிறதுக்கு பிராத்தம் இல்லை அம்மோ.
நீ என்னை விட்டு.
கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு பேசாமல் இங்கேயே தூக்கி பொங்கலை தூக்கி
நான் அவன் ஸ்கூலுக்குலாம் லீவு சொல்லிட்டேன். நீங்கள் என்ன இப்படிலாம் பண்ணாதீங்க தயவு செய்து. ஏன்னா ஊருக்கு போக நிறைய பிளான் போட்டு வேற வச்சுருக்கேன். உங்களை நம்பினா இப்படி தான் அவங்க கடைசியில் நடுத்தரில் வந்து நிற்கணும். போ,
நடுத்தரில் எங்கள் வீட்டுக்குள்ள தான் இருக்க
இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு சொல்லுங்க, நடுத்தரில் நின்றுப்பேன்.
லூசு பெய்யல. சரி ரைட்டு விடு.
எதுலையா ஒன்றும் பொறுப்பாக இருக்கீங்களா?
என்ன பண்ணுங்க இப்போ? ஒன்றும் செய்ய முடியாது அம்மோ. நம்ம நம்ம கையில் எதுவுமே கிடையாது, எல்லாம் மேலே இருக்கவன் பார்த்துட்டு இருக்கான். நம்ம என்ன செய்ய முடியும்? கடவுள் தான் முடிவு பண்ணுவோம், நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
இப்போ டிக்கெட் இல்லை எப்படி போகிறது அதை பற்றி யோசிங்க. கடவுளை யோசிச்சு என்னதுக்கு?
நான் என்ன சொன்னா, நீ பேக் பண்ணி வரும், எப்போயும் கிளம்புவோம். எப்போயும் கிளம்பிட்டு டேரெக்டாக அப்படியே வந்து ஒவ்வொரு ஏரியாவாக கட் பஸ் பிடிச்சி கட் பஸ் பிடிச்சி போயிடுவோம்.
கட் பஸ்ஸா?
ஆமாம், இங்கேருந்து ஹோசூர், ஹோசூர்லேருந்து Salem, Salem to Dindigul, Dindigul to Madurai, Madurai to Tirunelveli. எப்படி
கட் பஸ்ல உட்கார இடம் இல்லைன்னா
உனக்கு பொங்கல் டைம்ல வந்து நிற்க இடம் கிடைக்கிறதே பெரிய விஷயம். நீ உட்கார இடம் கிடைக்காது. நீ
ஏன் பிள்ளைகளை வச்சு எப்படி நின்றுட்டு போக முடியும்?
தோல் உப்புட்டு தூக்கோ.
ரெண்டு பிள்ளை நீங்க இந்த சைடு ஒன்றா அந்த சைடு தூக்கிடுவீங்களா?
அதெல்லாம் எனக்கு தெரியாதம்மா, எனக்கு தெரியாது, நான் ஓயாம பேச மாட்டேன்.
என்ன முடியாத முயன், நான் ஊருக்கே வரல போ.
ம் சரி, அதனால அவ்வளோதான், ஒன்றும் செய்ய முடியாது.
உங்களை நம்பி இருந்தா அப்படிதான். எதுவுமே சொல்லாதீங்க, எனக்கு தெரியாது. நான்
சரி, கட் பஸ்ஸில் போவோம், கிளம்பு கிளம்பு. ம்
கட்பூஸ்ல எப்படி பிள்ளைய வச்சுட்டு போக முடியும்? கொஞ்சம் மாதிரி மனசாட்சியோட பேசணும்.
வேற அம்மு ரெண்டே விஷயம்தான். நீ ஒரு விஷயம் போகணும்னா கம்ஃபர்ட் எதிர்பார்க்க கூடாது. அப்படி கம்ஃபர்ட் எதிர்பார்த்தேன்னா காசு கொடுக்கணும். மூவாயிரத்தி ஐநூறுரூவா டிக்கெட் போட்டுமா? போட்டுமா?
வேண்டாம்.
அப்புறம் என்ன,
அவ ஒரு நாள் நைட்டுக்காண்டி அவளை டிக்கெட் கொடுத்து நான் வர மாட்டேன்.
ஊருக்கு போகணும்ல, நீ நீ காசை பார்க்க, நான் ஊருக்கு போகணுங்கிறத பார்க்க. நம்ம காட்டி நம்ம சாய் சாமி காத்துக்கிட்டு இருக்கோமோ?
யார் அது?
எங்க அம்மா, எங்க அப்பா மற்றும் நம்ம உற்றார் உறவினர்கள்
உற்றார் உறவினர் யாருமே கிடையாது. அம்மா அப்பா மட்டும்தான் அங்க இருக்காங்க.
நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு நான் உனக்கு வேணா இல்லாமல் இருக்கலாம், எனக்கு வந்து ஒரு ஊரே தோணும். சரி சரி ரைட், ஒன்றும் செய்ய முடியாது.
தரல உங்க டாடி நம்பிட்டு இருந்தா அப்படிதான். நான் நடந்து நான் கிளம்புறேன்.
ஆமாம் கிளம்பு.
நீங்க உங்க பிள்ளைங்க கூட வந்து சேருங்க.
சரி ரைட்டு. ஆமாம் பஸ் வாங்க போகலாம். கோவப்படாத, லைஃப் எல்லாரும் நடக்கூடியதா, நமக்கு மட்டும் நடக்கல, எல்லாரும் நடக்கூடியதா.
எல்லாருக்கும் இல்ல, உங்களுக்கு மட்டும் வந்து சதி வந்து உள்ள வந்து உட்காந்துருக்கு.
ம் புது வருஷம் சிறப்பாக ஆரம்பிச்சிருக்கல. ம்
எனக்கு தெம்பு இல்லை, அவங்க என்னை விட்டுருங்க தயவு செய்து.
சரி, நான் நான் ஒரு சீக்கிரம் சொல்லட்டுமா உனக்கு?
என்ன
This a prank, this is a prank.
மண்டை வாங்க உட்காந்து ஏன் இப்படி பண்ணுத?
ரொம்ப நாளைக்கு அப்புறம். ஏ இல்லை இல்லை, ஒரு நிமிஷம் இல்லை, நான் ஒன்றும் பண்ணல, சும்மா ரொம்ப நாள் ஆச்சுல ப்ராங்க் பண்ணி அதனால பார்த்தேன். நீ எப்படி ரியாக்ட் பண்ணுறேன்னு பார்த்தேன். ஆனால் எதிர்பார்த்தோட நிறைய நல்லா ரியாக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ பயப்படாத,
என்ன ரியாக்ட் பண்ண?
மாமா இருக்க பயமே.
இப்ப அதை கேன்சல் வந்து இருந்தது.
கேன்சல் எப்போ வந்துச்சு? பாட்டு ஐயா போய் சொல்லாத. என்ன புதுசாக ட்ரெஸ் கொடுக்குறா?
ஏன் உண்மையிலேயே கேன்சல் போட்டிருந்தது?
எங்க கேன்சல் போட்டுருந்தது காமி?
ஏன் பார்க்காம சும்மா அடிச்சுட்டீங்களா?
ஆமா, நீ மொபைல் பண்ண மாட்டேன்னு நினைச்சேன்.
அட கடவுளே, இப்பதான் நான் பார்க்கும்போது நானே பார்த்தேன்.
இது என்னடி புது டெஸ்ட்? ஐயோ காமி.
பாரு,
ஏ அம்மு,
அப்படி இதை பார்த்துட்டு சொல்லலையா?
நான் இதை பார்க்கலடி.
நான் பிராங்க் ஆகல, நீ தான் பிராங்க் ஆகி போய் நிப்பிய. எப்படி என்ன பண்றமோ நீ? பிராங்காண்டி பண்ண விஷயம் பாரு, கடைசியில நடந்தே போச்சு.
நான் பிராங்காண்டி பண்ணலடி. நான் ஏடி, நான் உண்மை நான்
தயவு செய்து இந்த பிராங்கை பண்ணாத.
ஒரு நிமிஷம் கேளமோ, நான் வந்து விளாட தான் பண்ணேன். அது உண்மை எப்போ கேன்சல் ஆச்சு? ஒரு ஃபோன் கூட பண்ணலாமுங்க.
ஆமா, உங்களுக்கு ஃபோன் பண்ணி சார் உங்க டிக்கெட் கேன்சல் ஆயிடுச்சு சார், நீங்க மெசேஜ் பார்க்கலன்னு கேட்க போறாங்க.
நார்மலா சொல்லுவாங்கடி லூசு போயில. டைம் வேற ஆயிட்டடி. வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத மறக்காம ஷேர் பண்ணுங்க.
என்ன பதட்டத்திலே வைக்கிறதே உங்களோட வேலை.
ஸோ ஆமா, போய் பேக் பண்ணு போ. கேமரா காமிச்சு போதும், கேட்கணும் போ. கைஸ், நம்ம அடுத்து எப்படி போகிறோம் தெரியல, அதே ஒரு லாக் எடுத்து போடுறேன். காட் is great, கடவுள் இருக்கான், பார்த்துக்கலாம் வாங்க. ஆமா, பாய் சொல்லிட்டு போ.
ஏய், தூக்கி அடிச்சிடும்னு சொல்லு.
பா. ஓகே கைஸ், அடுத்து நம்ம நினைக்கிறத விட வாழ்க்கை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போகுது. ஃப்ளோவில் போவோம். அடுத்து எப்படி ஊருக்கு போகிறோம் அப்படிங்கிறதே ஒரு த்ரில்லிங்கான சேலஞ்சாக இருக்கும். டிக்கெட்டை போட போகிறோமா இல்லை எப்படி போக போகிறோம் அப்படிங்கிறத அடுத்த விளாக்ல பாருங்க. போலாம் வாங்க.